தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்த செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்மொழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரிதான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கைதேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டுல போய் இணைகிறார். அப்ப என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கன்னிராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகுட இணையக்கூடிய இந்த காலகட்டம் உங்க ராசிக்கு கெண்டகச்சனி ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இந்த கெண்டகச்சனி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆன உடனே நமக்கு ஏதாவது பெரிய மாறுதல்கள் மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னா பெருசாக இருக்க போகாது. ஆனால் ராகுட இணைகிறார். ராகு ஆல்ரெடி உங்கள் ராசியிலே கேது வந்து இருக்கிறதுனாலையும் ராகு ஏழுல இருக்கிறதுனாலையும் பொதுவாக ஃபேமிலியிலையும் வேலையிலையும் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலையும் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு மந்த சூழல்கள் தான் அதிகமாக சந்திச்சுட்டே இருக்கீங்க. நல்ல விஷயம் அப்படிங்கிறத விட ஒரு கெடுமையான கடுமையான ஒரு சூழலை தான் நீங்கள் சந்திச்சுட்டு ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி ராகு இணைகிறதுனால கொஞ்சம் அதீதமான ஒரு தோய்வுகள் வர மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் பட் இருந்துட்டாலும் கூட அவர் இணையக்கூடிய வீடு எந்த வீடு அப்படின்னா குருவுடைய வீடு. உங்கள் ராசிக்கு ஏழாவது வீடு அப்படின்னா குருவுடைய வீடான மீனராசி. அப்போ பெரிய பாதகங்களை அந்த ராசிக்கு அவர் கொடுக்க போகிறது கிடையாது. அப்போ வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வரையறையும் திட்டமிடலும் கவனமாக இருக்கிறது தான் முக்கியமாக நீங்கள் இந்த காலத்தை வச்சுக்கணும். அது மெயினாக பிஸ்னஸில் அதிகப்படியான லாபங்கள் வர்றதுக்கான முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய கடன்களை வாங்கி போடுறது நிறைய பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம், சார் என்னுடைய இதில் வந்து கடன் அதிகமாக இருக்குதுங்க சார், எப்போங்க சார் நான் கடனை கட்டுவேன்னு கேட்க கேட்குறவங்க தான் நிறைய பேர் பார்ப்போம். ஆனால் நம்ம கடன் வாங்குறது எதுக்காக வாங்குகிறோம், எந்த தேவைக்கு வாங்கியிருக்கோம், எதுக்கான கடன்களாக இருக்குங்கிறத ஒரு வரையறை நம்ம பண்ணணும். இப்போ பிஸ்னஸ் அப்படிங்கிறதுக்கான கடன் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாது. பட் அந்த கடனை நீங்கள் எந்த டைமில் வாங்குறீங்க, அது எந்த சூழலுக்கு அது உருவாகிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குறதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் பிஸ்னஸ்க்காக. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துக்காக நண்பரோ அல்லது உறவினரோ அல்லது கூட்டாளி, உங்கள் கூட பயணிக்கக்கூடிய கூட்டாளின்னா நீங்கள் கூட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் பண்ணலாம்னு நினச்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்கள்ட்ட பிளான் பண்ணி கேட்குறது, ஆனால் அவங்க கூட இணைந்து பயணித்து நீங்கள் ஒரு கடன்களை வாங்குறது, இதெல்லாம் அந்த காலகட்டத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ கூட்டு முயற்சி கம்பல்சரி இந்த நேரம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற பிஸ்னஸில் நீங்கள் ஆல்ரெடி புதுப்பிச்சு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஓகே, இப்போ புதுசாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த நேரங்களில் வேண்டாம். இதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு, வேலையில் பிரச்சனை, நான் வந்து ஜாப் மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நேரங்களில் ஜாப் மாற்றம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். ஜாப் மாற்றம் செய்யலாம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு எப்போ பண்ணலாம்னா மே பதினெட்டுக்கு மேலே பண்ணலாம். அது அடுத்து உங்களுடைய ஜாதகத்தையும் உங்கள் சூழ்நிலையை பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இந்த டைம் பீரியடில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வேலை மாற்றம் நீங்கள் பண்ணவே கூடாது. அதே மாதிரி வேலையில் இருக்கீங்க, அங்கே வந்து நிறைய டார்ச்சராக இருக்குதுங்க, எனக்கு எப்போ கம்மியாகும் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் எண்டுலேருந்து மே ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரிச்சும் அங்கே இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மேலதிகாரிகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த காதல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருடைய லைஃப்பில் மிக முக்கியமான ஒன்றா இருக்குது. இன்றைக்கி காதல் அப்படிங்கிறது லவ் பண்ணுற எல்லா இளைஞர்களும் ஒரு சிலர் வந்து கா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் குறிக்கோளை கூட இருக்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி லவ் அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகுதா நிறைய பேருடைய லைஃப்பில் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இன்றைக்கி அந்த காதலில் நிறைய தோல்விகள், நூற்றுக்கு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தோல்வியில் தான் வருது. இதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ நம்ம நடைமுறை நம்முடைய ஜாதகத்தில் விதி அடிப்படையிலே நமக்கு வந்து காதல் திருமணம் நிர்ணயிக்கப்படும். அதுதான் சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கணும், அதே அளவுக்கு குருவுடைய பலம் நல்லா இருக்கணும், இந்த ராகு கேதுடைய பொசிஷன் நல்லா இருக்கணும், சனியுடைய பொசிஷன் நல்லா இருக்கணும். இப்போ இந்த ராகு கேது பொதுவாக பார்த்தீங்கன்னா பொசிஷன் உங்கள் ராசிக்கு சரியில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலை சனி வேற இணைகிறார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த காதல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயணிக்கணும். நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா லவ் பண்ணுறீங்க, அல்லது இப்போ தான் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே ரொம்ப அனுசரித்து விட்டு கொடுத்து போய்க்கணும். வீட்டில் போய் பேசலாம்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தை அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த ஒரு ஐம்பது நாளைக்கு வீட்டில் பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். வீட்டில் பேசுனா உங்கள் காதலை வீட்டில் சொல்கிறது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில், கணவன் மனைவிக்கான வாழ்க்கையில் உங்கள் ஃபேமிலியான சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்குமா, எங்களுக்குள்ள அந்யோன்யம் எப்போ நல்லா இருக்கும், எங்களுக்கு அடிக்கடி கருத்து வேறுபாடு வருதுங்க, விவாகரத்து பிரச்சனை கூட ஒரு சிலருக்கு நடந்திருக்குது, இந்த மாதிரியான சூழ்நிலை எப்போங்க எங்களுக்கெல்லாம் சரியாகும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த ஒரு ஐம்பது நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதீதமாக சங்கடங்களை சந்திக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் கேது உங்கள் ராசியிலிருந்து விலகி பன்னிரெண்டாவது வீட்டுக்கும், ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனியிலிருந்து விலகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு அவர் மாறணும். அப்போ அது நடக்கிறது எப்போ, ஒரு ஐம்பது நாளுக்கு அப்புறம். அது மார்ச் இருபத்தொம்போது டு மே பதினெட்டு வரைக்குமான காலம் சரியில்லாத காலம். இதனால அதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேமிலியை கொஞ்சம் கருத்து இல்லாமல் கருத்து வேறுபாடெல்லாம் கரெக்டாக கொண்டு போங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துடணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிறுனா அல்சர் பிரச்சனைகள் வரலாம், அல்லது வயிறு உபாதைகள்னா நெஞ்செரிச்சல், நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இருதய கோளாறுகள், இது மாதிரியான விஷயங்களை உருவாகலாம். அப்படிங்கிறனால கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். படிக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய நண்பர்கள் உங்களை சார்ந்திருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்களும் கவனமாக இருந்துக்கணும். அவங்க செய்யக்கூடிய தவறுகள் உங்களுக்கு வரலாம் அப்படிங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் கிடையாது. வயது மூத்தவர்கள், வயதை சார்ந்த அதிகமானவங்க, வயதுக்கு வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறாங்க, பசங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறாங்க நினைக்கக்கூடிய பெற்றோர்கள், பெரியவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாறுதல்கள், மாற்றங்கள் வரப்போகுது. பட் இந்த டைம் பீரியடில் உங்கள் ராசி கொஞ்சம் தோய்வு இருக்கிறதுனால, இந்த கிண்டரை சனி வேற வர்றதுனால கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை தனிப்பட்டவங்களை கவனிச்சுங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டைம் கவனமாக இருக்கக்கூடிய டைம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு கொடுக்காது, தைரியமாக இருந்தேன். இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் இதான் மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ ஒரு எனக்கு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார். எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபுத்தியில் வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், அதே என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்களை அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமா பாக்குறதா இருந்ததுனாலும் நீங்க நம்முடைய வாட்ஸ்அப்ல உங்க date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பா எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேரில் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜெம்மாஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.